இப்போ ஆந்திராவில் வந்து அந்த கர்னூலுங்கிற இடத்துல வந்து ஒரு ஆம்னி பேருந்து வந்து தீப்பிடிச்சு ஒரு 23 பேர் உடல் கருகி இறந்து போயிட்டாங்க. அவங்க இறந்து போனவங்களுக்கு வந்து ஆந்திர அரசு வந்து தலா இறந்து போனவங்களோட குடும்பத்துக்கு தலா 5 லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 23 குடும்பத்துக்கும் 5 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே யாருமே வாயே திறக்கலை. காங்கிரஸோ பிஜேபியோ மற்ற எந்த கட்சிக்காரங்களோ எதுவுமே இது வரைக்கும் பணம் கொடுத்ததா தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் அது நம்ம கரூரில் நடந்த அந்த விஜயோட பரப்புரையில் வந்து 41 பேர் இறந்ததுக்கு வந்து தமிழ்நாடு அரசு அன்றைக்கி நைட்டே 10 லட்ச ரூபா அறிவித்தாங்க தலைக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மத்திய அரசு வந்து 2 லட்ச ரூபா அறிவிச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் 41 பேர் குடும்பத்துக்கும் 2 2 2 லட்ச ரூபா. அது இன்றைக்கி வந்து பேங்கில் வர வச்சுன்னு சொல்லி நியூஸில் பார்த்தோம். சரி, நல்ல விஷயந்தான். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய கட்சிகள்லாம் வந்து 50,000, 1 லட்சம், 2 லட்சம், அதேமாதிரி ஆளுங்கட்சி, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு குடும்பத்துக்கே பார்த்திங்கன்னா, அது இல்லாமல் தவெக சார்பில் வந்து ஒரு குடும்பத்துக்கு 20 லட்சம், இந்த மாதிரி. அதே மாதிரி அந்த குடும்பத்தையே வந்து தத்தெடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி இப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குடும்பத்துக்கும் எப்படி இருந்தாலும் ஒரு 30லேருந்து ஒரு 40 லட்ச ரூபா வரைக்கும் பணம் போயிருக்கு. அப்போ ஆந்திராவில் பாருங்கள், அந்த 23 பேர் உடல் கருகி ஒரே நேரத்தில் இறந்துருக்காங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா வெறும் 5 லட்ச ரூபா தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் பாருங்கள், இது அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக என்னமோ தெரில, அரசியல் தலையீட்டுனால இவ்வளோ பாருங்கள் போட்டி போட்டுக்கிட்டு நீயா நானான்னு காசை அள்ளி கொட்டுறாங்க. இதே வேறு ஏதாச்சும் சம்பவம்லாம் நிறையா நடந்துக்கிட்டு இருக்குது, அதெல்லாம் யாருமே வந்து கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. பாருங்கள் பொதுமக்களே, ஓட்டுக்காக என்னென்ன வேலையெல்லாம் பண்ணுறாங்க பாருங்கள்.